Cook with Comali season ஃபைவ்ல இந்த வாரம் ZOYA eliminate ஆக செஃப் தாமு அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஜோயாவோட ரசிகர்கள் இப்போ சமூக வலைதளங்களை செஃப் தாமு அப்பா அவர்களை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ செஃப் தாமு அப்பா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். Cook with Comali season five நிகழ்ச்சி மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ஸ்டார்ட் ஆகி இப்போ ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த சீசன்ல கோமாளியை விட குக்கா வந்த ZOYA அவர்களுக்கு செம்ம ஃபேன் ஃபாலோவிங் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த வாரம் ZOYA அவர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு எலிமினேட் ஆயிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தையும் கோபத்தையும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இப்போ இதை பத்தி செஃப் தாமு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒருத்தர் ஃபேவரட் ஒருத்தர் ஃபேவரட் இல்ல அப்படின்னு எதுவுமே இல்ல. ஏன்னா எனக்கு எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்ல போனா ZOYA மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. அவ பேசுற ஸ்லாங் அந்த மாதிரி. அவளை பத்தி யாரு தப்பா பேசினாலும் நான் அவளை விட்டு கொடுத்ததே இல்ல. ஏன்னா ஜோயாவை பர்சனலா ரொம்ப பிடிக்கும். வெகுளியான ஒரு பொண்ணு. இந்த வாரம் அவளுக்கு அன்லக், அதனாலதான் எலிமினேட் ஆயிட்டா. ஆனா நான் தான் திட்டம் போட்டு ZOYA eliminate பண்ணிட்டேன், ZOYA எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம தொடர்ந்து தப்பா பேசிட்டு வந்ததுனாலதான் வாண்டடா எலிமினேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இது எனக்கு தொழில் மாதிரி, இதுல போய் நான் யாரையும் பழி வாங்க மாட்டேன், எனக்கு அந்த பழக்கமும் இல்ல அப்படின்னு சோகமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ZOYA அகைன் வைல்ட் கார்டுல வந்து சூப்பரா சமைக்கணும் அப்படின்னும் ப்ரே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க செஃப் தாமு அப்பா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் த்ரீ சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.